பாட்டாளி சொன்னே என் மக்களே இன்னைக்கு உங்கள் கிட்ட பேச போகிறேன் ஆனால் பேச போகிற எனக்கு என் தொண்டை அடைக்குது ஆனால் பேசியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன் இப்போ வெளியில் நடக்கிற சண்டைய தயவு செஞ்சு ஒரு குடும்ப சண்டையாக பார்க்காதீங்க இது ஈகோ பிரச்சனை இல்லை இது கோபம் இல்லை இது நான் பெற்றெடுத்த ஒரு ஏக்கத்தோட ஆன்மாவை காப்பாற்றுற போர் கடந்த சில வாரங்களாக அன்புமணி கும்பலில் இருக்கிற சிலர் என்னை பற்றி என்னென்னவோ சொல்கிறாங்க ஐயாவுக்கு வயசாகிடுது புத்தி பேதனைச்சுடுது சுய நினைவு இல்லாமல் பேசுகிறாருன்னு அசிங்கப்படுத்துகிறாங்க அவங்க என்னை என்ன வேணும்னாலும் சொல்லட்டும் பழி சுமத்தட்டும் அதை தாங்கிக்கிற சக்தி இந்த இதயத்துக்கு இருக்குது ஆனால் என் உழைப்பில் உருவான இந்த கட்சியை தயவு செஞ்சு காயப்படுத்தாதீங்க இந்த கட்சி எனக்கு யாரும் கொடுத்த சீதனம் இல்லை இது எனக்கு பரம்பரையாக வந்த சொத்து இல்லை ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நிமிஷமாக என் ரத்தத்தை வேறுவையை சிந்தி நான் கட்டின மக்கள் கோட்டை இதுக்காக தியாகம் பண்ணியிருக்கேன் வெறும் பதவிக்காகவா இல்லை என் மக்களுக்காக ஆனால் இன்றைக்கி கண்ணு முன்னாடி இந்த கட்சி பலவீனமாக நிற்கிறப்போ பெத்த வயிறு பத்து எரியுது உண்மைதான் நான் என் மகன் அன்புமணியை நம்பினேன் அது நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு சேர்ந்து நின்று இந்த இயக்கத்தை காப்பாற்றுவோம் என்று நினைச்சேன் அவனை ஒரு நல்ல தலைவனாக செதுக்கலாம்னு பார்த்தேன் ஆனால் இன்னைக்கு ஒரு கசப்பான உண்மை புரியுது சிலைகளைத்தான் செதுக்க முடியுமே தவிர சில பேரை செதுக்கவே முடியாது மாற்றவே முடியாது தலைமைங்கிறது அப்பன் வீட்டு சொத்து மாதிரி வாரிசாக வர்றது இல்லைப்பா அது உழைப்பால் தியாகத்தில் வரணும் மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள் அன்புமணிக்கு நான் என்ன வாய்ப்பை கொடுக்கல எம்பி பதவி மத்திய மந்திரி பதவி தேர்தலில் தோற்ற பிறகும் ராஜ்யசபா பதவின்னு எல்லாமே கொடுத்தோம் ஆனால் பொறுப்பு வந்தால் மட்டும் போதாது பொறுப்புணர்ச்சியும் வேணும் பொறுப்பான சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்கிற மாதிரி அன்புமணி தன்னோட பொறுப்பை சரியாக செயல்படுத்துறங்கிறதுக்கு உதாரணம் சொல்கிறேன் நேஷனல் ரெக்கார்டையே எடுத்து ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான் நாடாளுமன்ற கணக்கை பாருங்கள் தேசிய சராசரி வருகை பதிவேட்டில் மற்ற எம்பிக்களோட வருகை எழுபத்தொம்பது சதவீதம் இருக்கிறப்போ அன்புமணியோட வருகை எவ்வளவு தெரியுமா வெறும் முப்பது சதவீதம்தான் அதாவது பாதி கூட இல்லை போல் விவாதங்கள் நடைபோ நடைபெறும்போது சராசரியாக எழுபத்தொம்போது விவாதங்களில் ஒரு எம்பி பங்கேற்றிருக்காங்க ஆனால் அன்புமணி எத்தனை விவாதங்களில் பங்கேற்றிருக்கார் தெரியுமா வெறும் ஏழு தான் எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது மனசுதான் வலிக்குது அவமானமாக இருக்குது ஒருத்தரை நம்பி நாம் பொறுப்பு கொடுத்தோம்னா மக்களுக்காக உழைக்கணும் ஆனால் அவர் வீட்டில் உட்கார்ந்து என்ன பண்ணுறார் எப்படி எம்பி பதவியை வீணடித்தாரோ அதே மாதிரி கட்சியிலேயும் ஆயிரத்தட்டு உதாரணங்கள் இருக்குது ஒழுங்காக கலப்பணி ஆற்றலை தொண்டர்களை சந்திக்கலை இதுதான் உழைப்பாக இல்லை இதுதான் மிகப்பா ஒரு காலத்தில் இருபது எம்எல்ஏக்கள் இந்த கட்சிக்கு இருந்தது இன்றைக்கி அங்கீகாரத்தை இழந்து நிற்கிறது ஏன் தெரியுமா உழைக்க வேண்டிய இடத்துல உரிமை கொண்டாடிட்டு இருந்தோம் என்னை ஏமாத்தினவங்களை நான் மன்னிப்பேன் ஆனால் என்னை நம்பி வந்த லட்சக்கணக்கான தொண்டர்களை ஏமாற்ற நான் விடமாட்டேன் எனக்கு இந்த வயசில் பதவியோ அதிகாரமோ தேவையில்லை நான் கட்டின இந்த வீட்டை உங்களுக்காக காப்பாற்றவே நான் இப்போ முன்னாடி வந்து நிற்கிறேன் இந்த கட்சியை காப்பாற்ற சில உறவுகளை இழக்கணுமா ஏற்கனவே நான் அதையெல்லாம் தள்ளிட்டு வந்திருக்கேன் சட்டப்படியும் யோசிச்சு பாருங்கள் இன்றைக்கி தலைமை பதவியே கோர்ட்டில் நிற்குது அஸ்தி வாரத்திலேயே சந்தேகம் வந்தால் அந்த கட்டடம் எப்படி இருக்கும் அதுபோல் தான் சொல்கிறேன் டிசம்பர் இருபத்தி ஒம்பதாம் தேதி சேலத்தில் கூடுற பொதுக்குழு சாதாரண கூட்டம் இல்லைப்பா அது உண்மையான பாமகவோட மறுபிறப்பு வர தேர்தலில் இருபத்தஞ்சி தொகுதிகளில் வெற்றி பெற்று நம்ம கட்சியோட சின்னத்தை மீட்கணும் நாம் இழந்த கட்சியோட அங்கீகாரத்தை மீட்டெடுக்கணும் இந்த கட்சியை மறுபடியும் மக்களுக்கான கட்சியை மாற்றுவதற்கான போராட்டம் இது அன்புமொழி பக்கம் இருக்கிற என் தொண்டர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன் தந்திரங்களுக்கு ஏமாந்திராதீங்க ஒரே ஒரு கேள்வி உங்கள் மனச்சாட்சி கிட்ட கேளுங்க பெத்த அப்பனுக்கே துரோகம் செய்கிறவர் நாளைக்கு இந்த இயக்கத்தையோ இந்த மக்களையோ காப்பாற்றுவாரா எனக்கு வயசாகிடுச்சு இதுதான் என் கடைசி யுத்தமாக கூட இருக்கலாம் ஆனால் என் உடம்பில் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்களுக்காக போராடுவேன் கோபத்தில் இல்லை அறத்தோட அன்போட நிற்ப ஒரு உரம் ஓடி உழைச்ச என் தம்பிங்க என் பிள்ளைகள் எல்லோருக்கும் அன்னைக்கு சேலத்துக்கு வரணும் ஒருத்தர் கூட விடுபடக்கூடாது நாம் எல்லோரும் கை வார்த்தால் இந்த ஆலமரம் நிமிர்ந்து நிற்கும் மக்களுக்கான பாமகவை மீண்டும் உருவாக்குவோம் நீங்கள் நல்லா யோசிங்க உங்கள் மனசாட்சி கிட்ட முறை பேசுங்க நம்ம கட்சி ஒரு காலத்தில் எப்படி இருந்த கட்சி இன்றைக்கி அங்கீகாரமே இல்லை நீங்கள் சிந்தித்து பார்த்தா இதுக்கு பின்னால் இருக்கிற உண்மை உங்களுக்கு புரியும் இது நம்ம இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய கடைசி வாய்ப்பு இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்துவீங்கன்னு நம்புகிறேன் இந்த கட்சியோட நிறுவனங்களாக மட்டுமல்ல உங்கள் ஐயாக நான் பேசுகிறேன் உங்களுக்காக நான் சேலத்துக்கு வரேன் நான் நம்பன சிலர் என்னை ஏமாத்தினாலும் என் மக்கள் எனக்காக வருவீங்க என் கூட நிற்பீங்கன்னு